தளபதி மறுபடியும் எப்ப சுற்றுப்பயணத்தை தொடங்குவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருக்கு. சோ தளபதியும் அதுக்கான வேலைகளை தொடங்கி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. மறுபடியும் தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது முன்ன மாதிரி இல்லாம நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ தளபதியோட சுற்றுப்பயணம் சம்பந்தமா லேட்டஸ்டா வந்திருக்க ஒரு அப்டேட் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கரூர்ல நடந்த துயர சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த சம்பவத்தை வச்சு எல்லா அரசியல் கட்சிகளுமே பயங்கரமா அரசியல் பண்ணாங்க, இப்பவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தவெக கிட்ட சரியான திட்டமிடல் இல்லாததுனாலதான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த சம்பவத்தை தடுத்து இருந்திருக்கலாம். முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு அப்படின்னா யாருமே இல்லாத ரோட்டுல பத்து அடிக்கு ஒரு போலீசார நாள் முழுவதும் நிறுத்திருப்பாங்க. ஆனா இவ்வளவு பெரிய பாதுகாப்புலாம் தவெக தரப்புல கேட்கல. ஓரளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு இருந்திருந்தாவே இந்த அசம்பாவிதத்தை தடுத்து இருந்திருக்கலாம். பட் என்னதான் நம்ம சொன்னாலுமே சில கொத்தடிமைகளுக்கு புரியாது. இனிமேல் யாரையுமே நம்ப கூடாது அப்படின்ட்டு தளபதி இப்போ ஒரு அதிரடியான முடிவெடுத்திருக்காரு. அதாவது தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக ஒரு புது குழுவை தளபதி உருவாக்கி இருக்காராம். அந்த குழுவோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா பொதுக்கூட்டங்கள், பேரணிகள் மற்றும் பிரச்சார நிகழ்ச்சிகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வையிட அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டீம்ல தளபதி சாதாரணமான ஆட்களை நியமிக்கல, ஓய்வு பெற்ற மூத்த காவல்துறை அதிகாரிகளை கொண்டு அந்த டீமை உருவாக்கி இருக்காரு. அதாவது முன்னாள் டிஜிபி அண்ட் ஏடிஜிபி அப்படின்னு மொத்தமா பதினெட்டு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் இந்த டீம்ல இருக்காங்க. கரூர்ல நடந்த சம்பவம் மாதிரி இனிமேல் எங்கேயுமே நடக்காம இருக்கிறதுக்காக தளபதி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காரு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.